வணக்கம். இன்றைக்கு நம்ம டாக் வித் முத்தலீஃபில் பேச இருக்கிற விஷயங்கள், விஜய் அவர்களுடன் எடப்பாடி அவர்கள் பேசியதாக ஒரு செய்தி பரவுகிறது. அது மட்டும் இல்லாமல் மழைநீர் வடிகால் பிரச்சனையில் அமைச்சர் கே நேரு அவர்கள் மிக மிக அழகாக ஒரு பதில் சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம பேச இருக்கிறோம். அண்ணா வணக்கண்ணே.
வணக்கம்.
அண்ணா, எடப்பாடியார் வந்து இன்னைக்கு விஜய் அவர்கிட்ட நேற்று பேசுனதா ஒரு வதந்தி பரவுதுன்னு, அது வதந்தியா அல்லது உண்மையான?
நேற்று நான் என்னுடைய Twitter இல் போட்டிருப்பேன். edapadi palanisamy நேற்று அந்த டீமு பாஜகவுடைய மேலிட பொறுப்பாளர் நயினார் நாகேந்திரன் எல்லாம் சந்தித்தாங்க. இதில் பேசப்பட்டக்கூடிய பிரதான பொருளே வந்து விஜய் அதிமுக, விஜய் என்டிஏ அந்த கூட்டணியுடைய மேட்ரு தான் அதிகம் பேசியிருக்காங்க. ப்ளஸ்ஸு கூட்டு பிரச்சாரம், இந்த மாதிரி விவகாரங்கள். இதில் எடப்பாடி அவர்கிட்ட சொல்லியிருக்காரு, நானும் பார்த்துக்கிறேன், அதாவது ஒன்றிணைந்து தான் விஜய் உள்ளே கொண்டு வரதுக்கான ஏற்பாடு நான் பார்த்துக்கிறேங்க அப்படின்ற மாதிரி ஒரு சுமூகமான ஒரு நல்ல நிகழ்வாக அது அமைஞ்சிருக்குது. இதற்கு பிறகு edapadi palanisamy விஜய்கிட்ட பேசியிருக்காரு. பேசி சும்மா ஒரு நலம் விசாரிப்பு இந்த மாதிரி பேசியிருக்காரு. அதனால் அவர் நேற்று பேசினது இல்லைன்னு இன்றைக்கி சில பேர் உருட்டிகிட்டு இருக்கிறாங்க. நேற்று அவர் பேசின உடனே கூப்பிட்டு சொன்னாங்க. இது எனக்கு தெரியவே தெரியாது. கூப்பிட்டு எடப்பாடி பேசினார், இந்த மாதிரி சந்திப்பு போச்சு, இதெல்லாம் நல்ல விதமாக போயிருக்கு அப்படின்னு சொன்ன பிறகு தான் நான் அதை ட்வீட்லேயே போட்டேன்.
விஜய் சைட்லேயும் கிரீன் சிக்னல் கிடைக்க வாய்ப்பு இருக்குமா?
விஜய் இது வரைக்கும் கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கார். ஆனால் இப்போ உங்ககிட்ட தான் நான் முதல்ல பதிவு பண்ணுறேன். விஜய் முன்னாடி 4 ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் எந்த ஆப்ஷன் பெஸ்ட்டுன்னு எனக்கு சொல்லுங்கள். முதல் ஆப்ஷன், இவ்வளவுக்கு பிறகும் தன்னை முதலமைச்சராக தனியாக நின்று ஜெயிச்சிருவோன்னு நம்பிக்கிட்டு இருந்த விஜய் கூட இருந்த தொண்டர்கள் எல்லோரும் இப்போ பார்த்தீங்கன்னா யாரும் அந்த பேச்சை பெருசாக பேசுறதில்ல. எல்லாரும் உட்கட்டமைப்பு இல்லைன்னு என் போன்றவர்கள் சொன்னப்போல்லாம் இட்டுன்னு வந்து இட்டு போகிறது தான் உட்கட்டமைப்புன்னு தென்னாவட்டா பஸ் சொன்னார் புஸ்ஸி ஆனந்த். அப்போ உட்கட்டமைப்பே ஒன்றுமே இல்லைன்ற கண்டிஷனை அவர் ஏற்க மறுத்து இவர்கள் வெளியிலேருந்து யாரையும் சேர்த்துக்க மாட்டேன்னு சொல்லி இவர்களே ஒரு 4-5 பேர் மட்டும் குழு மாதிரி இயங்கிட்டு இருந்தாங்க. இது எல்லாமே ஃபெயிலியர் ஆகிடும்னு சொன்னப்போ கேட்கல. அதோடைய விளைவு இந்த பிரச்சனை ஆனவுடனே பொதுச் செயலாளர் இப்போ வரைக்கும் தலைமறைவாக இருக்கார்.
ஆமாம்,
மற்றவங்க யாரும் இல்லை. ராஜ்மோகன் தலைமறைவாக இருக்கார், மற்றபடி சிடிஆர் தலைமறைவாக இல்லை. அதை வச்சுனா டெல்லியில் இருக்கார். அவர் ஏன் நடவடிக்கை எடுக்கலன்னு கோர்ட்டு கேட்ட பிறகும் போலீஸ்லாம் போய் அரெஸ்ட்லாம் பண்ணல.
இது ரெஸ்பான்ஸ்.
அதுக்காக அவரும் ஓடி ஒழியல, அவரும் டெல்லியில் தான் இருக்கார். அப்போ இவர்கள் தான் லீடர். விஜய் நீங்கள் வேணா என்ன மேலே கூட நடவடிக்கை எடுத்துக்கன்னு சொல்லிட்டாரு. இதுதான் லீடர்ஷிப் குவாலிட்டி. ஆனால் தலைமறைவாக இருக்கிறது வந்து லீடர்ஷிப் குவாலிட்டி இல்லை, அது கட்சிக்கு அவப்பெயர், இழுக்கு.
இவர்கள் நாளைக்கு தனியாக போய் தேர்தலை சந்திக்கிறாங்கன்னா நாளைக்கு மறுபடியும் ஏதோ ஒரு காரணத்துக்கு ஆளுகின்ற அரசு புஸ்ஸி ஆனந்தை கைது செய்வோம் அப்படின்னா மறுபடியும் ஓடி போய் ஒளிஞ்சிக்குவார். நடக்குமா நடக்காதா?
கண்டிப்பாக நடக்கும்.
அப்போ அது கட்சிக்கு எப்படி நல்ல இதை கொடுக்கும்? இது எல்லாமே விஜய் கிட்டத்தட்ட உணர்ந்துட்டார். அந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட்னு இருக்கிற அந்த நபர் ஜான் ஆரோக்கியசாமி எதுக்கும் லாய்க்கு இல்லைன்றது விஜய்க்கு கிட்டத்தட்ட புரிஞ்சிருக்கும். இனி விஜய் புஸ்ஸி ஆனந்தோ ஜான் ஆரோக்கியசாமி விஜய்கிட்ட பெருசாக டாமினேட் பண்ண முடியாது அப்படின்றது தான் பலருடைய எண்ணமாக இருக்குது. அதை மீறி டாமினேட் பண்ணாங்கன்னா விஜய் தலையெழுத்தை யாரும் மாற்ற முடியாது. அதுக்கு மேலே நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை.
ஏன்னா அதில் நீங்கள் சொன்ன மாதிரி தானே, இப்போ வரைக்கும் அவர் சைடில் என்ன தப்பு இருக்குன்னு அவர் வந்து இன்னும் ரியலைஸ் பண்ணாதனால தான் அவர் ஒரு வருத்தம் தெரிவித்து எந்த விஷயமும் அவர் பண்ணாமல் இருக்கிறார்.
இல்லை, அது நேற்று பேசுனதில் எல்லாருக்கிட்டுமே வருத்தம் தெரிவிச்சிருக்காரு, மன்னிப்பு கேட்டிருக்காரு. நேற்று வீடியோ காலில் பேசின எல்லார்ட்டையும்.
வீடியோ காலில் பேசினது
அதனால் அதில் வித்தியாசங்கள் வரும். நம்ம சொன்னது பொதுவாக பொது வெளியில் ஒரு கௌரவமான முறையில் ஒரு பொதுமக்களுக்கு புரிகிற வகையில் ஒரு மன்னிப்பு அந்த 41 குடும்பங்கள்கிட்ட ஒரு குடும்பத்தின் தலைமகனாக, தாய் மாமனாக, சித்தப்பாவாக, பெரியப்பாவாக கேளுங்கன்னோம்.
ஏதோ கேட்டிருக்கோம்.
கேட்கல. தனிப்பட்ட முறையில் வீடியோ கால் பேசினப்போ நேற்று எல்லார்ட்டுமே கேட்டிருக்காரு. ப்ளஸ்ஸு நான் வர்றேன், உங்களோட துணை இருப்பேன், நான் வர்றேன், பேசுவோம் அப்படின்ட்டு இருக்காரு. அது ஒரு இது. அதனால் விஜய் இப்போ பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லை. விஜய் அரசியல் ரீதியாக எப்படி இயங்கணும்னு இந்த லகுடப்பாண்டிகள்லாம் ஒன்றுக்கும் லாய்க்கு இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு.
சரி,
அதில் விட்டுட்டு ஓடுறது தான் கரடி கதை தான். சின்ன வயசில் ஒரு கரடி கதை இருக்குல்ல, கரடி ஒன்று திடீர்னு வந்துடும்.
ஆ
ஒரு பையனுக்கு மரம் ஏற தெரியும், ஒரு பையனுக்கு மரம் ஏற தெரியாது.
நிறையா இருக்கு.
2ஆம் கிளாஸ் நான் படிச்சிருக்கேன். ஒரு பையன் என்ன பண்ணுவான், மேலே போய் மரத்து மேலே ஏறிக்குவான். இன்னொரு பையன் கை விட்றான்னா அவன் கண்டுக்க மாட்டான். வேறு வழி இல்லாமல் இவன் தரையில் படுத்துக்குவான். ஏன்னா இவனுக்கு சொல்லியிருப்பாங்க, உயிரற்ற அசையாமல் படுத்திருந்தா மிருகங்கள் பெரும்பாலும் ஒன்றும் செய்யாது அப்படின்னு. அதனால் இவன் அசையாமல் படுத்தோம்னா கரடி வந்து அப்படியே மோந்து பார்த்துட்டு போயிடும். இவன் இறங்கி வந்து கேட்பான், என்னடா சொல்லிச்சு கரடி உன் காதுலன்னு. ஆபத்து நேரத்தில் கை விட்றவங்கள எந்த காலத்துலையும் நம்பாதன்னு சொல்லிச்சிடான்ட்டு அவன் போயிடுவான்.
கண்டிப்பாக
அந்த மாதிரி ஆபத்து நேரத்தில் துள்ளி துடிக்க ஓடுறவங்கள வச்சுக்கிட்டு இவர் என்ன அரசியல் நடத்த முடியும்? அப்போ இவருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும். இதை மீறி அவர் கட்சி அரசியல் நடத்தினார்னா திமுக எந்தெந்த வகையில் இவர்களை கண்டம் பண்ண முடியுமோ கண்டம் பண்ணணும். இவர் எதுக்குமே இது இல்லைன்னு போயிடும். ஒன்று. அப்போ அந்த ஆப்ஷன்னு தனியாக நிற்கிற ஆப்ஷன்னு சிக்கல் தான். ரெண்டாவது ஆப்ஷன், வைகோ மாதிரி நான் கட்சி தேர்தலில் இந்த தடவை நான் போட்டியிடல, நாங்கள் கொஞ்சம் உட்கட்டமைப்பெல்லாம் சரி பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்னா இவர் யாருக்கு ஆதரவுன்றதை சொல்லி ஆகணும்.
கண்டிப்பாக.
இல்லை ரசிகர்களுக்கு யாருக்கு ஓட்டு போடணுமா சொல்லி ஆகணும். திமுகவை வீழ்த்துவதற்கு நீங்கள் செயல்படுங்கன்னு சொன்னால் அது இவருக்கு தான் இழுக்கு. அப்போ பின் வாங்கிட்டார் அதுன்னு வரும். மூணாவது, கட்சியை நான் வந்து ஏதோ நினச்சேன், ரஜினி மாதிரி நான் ஏதோ நினச்சேன் வந்தேன், என் ரசிகர்களை நான் தொல்லைப்படுத்த விரும்பவில்லை, அதனால் நான் வந்து மீண்டும் நடிப்பு தொழிலுக்கு போகிறேன், கட்சியை கலைக்கிறேன் அப்படின்னு சொன்னாலும் அவருக்கு அது ஒரு அவமானம். அப்போவும் இவர் நான் தேர்தல் புறக்கணிப்புன்னு சொன்னாலும் இந்த ரெண்டு முடிவில் என்ன சொன்னாலும் அந்த ரசிகர்கள் விஜய்க்கு இந்த நிலைமை காரணம் திமுகன்னு முடிவெடுத்து என்டிஏ ஓட்டு போடுவாங்க. பெரும்பாலும் என்டிஏக்கு தான் அது சாதகமாக போய் முடியும்.
சாதகமாக முடியும்.
இது இல்லாத நாலாவது ஆப்ஷனாக அவர் வந்து இந்த விவகாரத்தில் நான் அரசியல் எதிரியை வீழ்த்தணுன்றது முதல் லட்சியமாக வச்சுருக்கேன், மற்ற விஷயங்கள்லாம் அப்புறம். அதனால் இந்த அரசியல் எதிரியை வீழ்த்தணுன்னா இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் நான் அதிமுகவுடன் கை கோர்க்கிறேன். இந்த முடிவு வந்து நான் ரொம்ப யோசிச்சு எடுக்கிறேன். நான் கலைஞர் சொன்னது போல் பாஜகவோட சேர்ந்துட்டா மதவெறி அது இதுன்றலாம் நான் கலைஞர் ஏற்கனவே சொல்லியிருக்கார், நான் இருக்கும் வரை தமிழகத்தில் மதவெறி கால் ஊன்ற விட மாட்டேன்.
எந்த பிரச்சனையும்
அதே இதை நானும் உங்களுக்கு சொல்கிறேன், அந்த மாதிரி நடக்காது, நடக்க ஒரு சூழ்நிலையை நான் விட மாட்டேன். அப்படி இருந்தால் அந்த கூட்டணியில் நான் வெளியே வந்துடுவேன். அதனால் இந்த கூட்டணி திமுக வீழ்த்துகிற கூட்டணி, அந்த லட்சியத்து அதே ஒரே லட்சியம் தான் சேர்ந்துருக்குமே தவிர மற்ற கொள்கைகள்லாம் ஏற்புடையதல்ல அப்படின்னு சொல்லி போகிறது நாலாவது ஆப்ஷன். அப்படி போனார்னா அவருக்கு குறிப்பிட்ட ஒரு எம்எல்ஏக்கள்னால் அந்த எம்எல்ஏக்கள் அத்தனையும் தொகுதி கொடுத்தாங்கன்னா தொகுதியில் அத்தனை தொகுதியிலும் கைப்பற்றுவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
வாய்ப்பு இருக்கு.
இப்போவே இந்த விவகாரத்தில் திமுக தரப்பில் கடுமையான ஒரு யோசனையில் இருக்கிறாங்க எல்லாருமே. இந்த மாதிரி செயல்
அதான் நானும் கேட்க வந்தேன். ஏன்னா அவரை சுற்றி விஜயை சுற்றி இருக்கிற வட்டாரங்கள் எல்லாமே திமுகட்ட வந்து போயிட்டு வந்த வட்டாரங்கள் தான். திமுக பயிற்சி பெற்றவரையோ அல்லது சும்மா திமுக கட்சியோட நேரடி தொடர்பில் இருக்கிறவங்க தான் விஜயை சுற்றி இருக்கிற வட்டாரம். இது எப்படி ஆளுங்கட்சி திமுக வந்து விஜய் இந்த முடிவு எடுக்க விட்டுருவாங்களா?
அவர் நீ எடுத்த நேரம் அந்த காலகட்டங்களை கரெக்டாக பாருங்கள். ஒருத்தர் ஓடி ஒளிஞ்சிருக்காரு, சிடிஆர் பெருசாக டாமினேட் பண்ண முடியாது. இன்னொருத்தர் என்ன செய்யணுன்னே தெரியாது. அவர் நினச்சாரு நாம் தமிழர் கட்சியில் கொண்டு போய் இந்த கட்சியை சேர்க்கலான்னு. ஜானு அவருக்கு ஒன்றுமே தெரியாது, அவருக்கு இதுதான் பிரச்சனை.
ஜானா இருக்கு சார்.
அப்போ அவர் கையை பசஞ்சிட்டு நின்று இருக்காரு. ஆதவ் அர்ஜுனா திமுக ஸ்லீப்பர் செல்லுன்ற மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ இவர் எல்லார்ட்டையும் யோசனை கேட்டிருக்காரு. யாருக்கிட்ட? ஆதவ் அர்ஜுனா, விஷ்ணு ரெட்டின்னு ஒருத்தர் இருக்கிறார், இவருக்கு நண்பர்.
ம். நண்பர்.
இந்த நண்பர்கள் இந்த அரசியலுக்கு நண்பர்களை கொண்டு வந்து உள்ள நுழைக்கிறதெல்லாம் பெரிய புதகுழிக்கு தான் கொண்டு போய் விடும். இது பலரும் அனுபவிச்சிருக்காங்க. நீங்கள் எந்த காலத்துலையும் ஜெயலலிதா மொதல் 5 வருஷம் அந்த நண்பர்கள் இதெல்லாம் நம்பி ஒன்றும் இல்லாமல் போய் தான் அடுத்தது நான் தான் முடிவெடுப்பேன் கரெக்டாக போனாங்க. அதனால் இதெல்லாம் ரொம்ப முக்கியம். அப்போ ஆதவ் அர்ஜுனா, விஷ்ணு ரெட்டி, ஜானு, துணை பொருளாளர், அதான் அவருடைய மேனேஜராக இருக்க ஜெகதீஷ், இவங்கள்ட்டெல்லாம் ஆலோசனை நடத்திட்டு தான் விஜய் போய் உட்காந்துருக்காரு. இன்றைக்கி இருக்கிற இதில் வேறு என்ன இவங்க ஆப்ஷன் கொடுக்க முடியும்? இப்போ ஆதவ் அர்ஜுனா நம்ம தனியாகவே நிற்போம் தலைவரே அப்படின்னா தனியாக நிற்கலாம், ஏதாவது பிரச்சனை தான் பொதுச்செயலாளர் ஓடி ஓடிறாரு.
எலெக்ஷன் நேரத்தில் ரெண்டு பேருமே சேர்ந்து அடிப்பாங்க.
ரெண்டு பேரும் நீங்கள் செதறினீங்கன்னா அப்போ நான் என்ன பண்ணுவேன்?
இல்லை, ரெண்டு பேருமே அடிப்பாங்களா? அதிமுக அடிக்க வாய்ப்பு இருக்கும், திமுக அடிக்க வாய்ப்பு இருக்கும்.
இவனும் அடிப்பாங்க, நசுங்கின சொம்பு மாதிரி ஆகிடுவாங்க.
யாருக்கு பதில் சொல்லுவார் அவர்?
அப்போ அந்த ஜானை வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியாது, நல்லா தெரிஞ்சு போச்சு.
பண்ண முடியாது.
கொடுத்த காசு வீணு, 9 கோடியும் வீணு. அதனால் என்ன பண்ணலாம் அப்படின்றதான் பேசியிருப்பாங்க. இந்த நேரத்தில் என்ன முடிவு? அது எனக்கு என்னென்னு ஆதவெல்லாம் பண்ண முடியாது. ஆதவ் தடுக்க முயற்சித்து காங்கிரஸ் கூட ஏதாவது கொண்டு போகலாம், இல்லை வேறு ஏதாவது பண்ணலான்னு ட்ரை பண்ணாலும் காங்கிரஸ் இவர் கூட வர்றதுக்கு தயாரா?
ஆ.
அதவே மாற்ற சொல்கிறாரு. போவானா தனிச்சு நீ போனால் தனிச்சு முடியாதுப்பா, இந்த புசியெல்லாம் வச்சுட்டு தனிக்கெலாம் முடியாது, வேறு ரூட்டு சொல்லு அப்படின்னா காங்கிரஸ் நான் பேசுகிறேன்னா காங்கிரஸ் வந்து திமுக விட்டு வர தயாரா? ராகுல் தான் முதல்ல பேசினார். அவர் நீங்கள் இருங்க நான் உங்களோட ஜாயின் பண்ணுறேன்னு ஏதாவது சொல்ல முடியுமா? உறுதி கொடுக்க முடியுமா? முடியாது.
முடியாது.
அப்போ வேறு என்ன ஆப்ஷன்? ஒரே ஆப்ஷன், நல்ல பெட்டர் ஆப்ஷன், ஒரு 30, 40, 50 எம்எல்ஏ வரைக்கும் கூட கேட்டு வாங்கலாம், தொகுதிகள் வரைக்குமே.
ஆமாம்,
உங்ககிட்ட அதுக்கு ஆள் இருக்கணும், முதல்ல செலவு பண்ண இது இருக்கணும்.
அது விஷயம்
இப்போ பாஜகவே கேட்குறாங்க, ஏடிஎம்கே கேட்குது, சரிங்க உங்கள்கிட்ட எவ்வளோ பேருங்க இருக்காங்க அப்படின்னு கேட்டால் அது கொடுக்குற அளவுக்கு இருக்கணும். எப்போ இதுவே இல்லாத ஆளுங்க 234 தொகுதிக்கு எங்கே போவீங்க? ஒரு மாவட்ட செயலாளர் உள்ளே இருக்கார், அவங்க மனைவி கதறு கதறுன்னு கதறாங்க, தலைவர் வீட்டுக்குள்ளே உட்காந்துருக்காரு. ஏன் அவர் போகிறதுக்கு நான் அனுமதி கேட்டுக்கிட்டுலாம் இருக்கார். சரி அனுமதி கேட்குறேன், ரைட்டு ஓகே விடுங்க. உங்கள் கட்சி எம்எல்ஏக்கள், இது வழக்கறிஞர்கள், மற்ற மாவட்ட செயலர் 100 சில்லற பேர் இருக்கிறாங்கல்ல, போய் பார்க்க வேண்டியதானே, யார் தடுத்தா? இந்த லட்சணத்தில் தான் கட்சி இருக்குது, ஓடி ஒளிஞ்சி தானே இருக்காங்க. அப்போ இப்படி இருக்கிற கட்சி நாளைக்கு இவர்களை எதிர்த்து எப்படி தேர்தலில் சண்டை போட முடியும்? ஒரு சின்ன தேர்தல் தகராறை வச்சுட்டு புசி மேலே வழக்கு போட்டாங்க, என்ன பண்ணுவார்?
முடிஞ்சது, அவ்வளோதான்.
இல்லை ஒரு மாவட்ட செயலர் ஒரு வேட்பாளர் நிற்க வைக்கிறாங்க, அவருக்கு எதிராக ஒரு ஏதாவது ஒரு பழைய வழக்கை தோண்டி எடுத்து போலீஸ் ஒரு சம்மன் கொடுக்குது, சும்மா ஓடி ஒழிஞ்சிட்டாருன்னா யார் வேட்புமனு தாக்கல் பண்ணுறது? இந்த மாதிரி பல விஷயங்களை இவர்கள் நடைமுறையில் சந்திக்கிறனால பெஸ்ட்டு ஆப்ஷன்னு என்டிஏ தான் போவாங்க. இப்போ நான் சொல்கிற 4 ஆப்ஷன் புரியுதா?
புரியுது,
இந்த 4 ஆப்ஷனில் அவருக்கு பெஸ்ட் ஆப்ஷன் 4வது ஆப்ஷன் தான். நடுவில் இருக்கிற 2 ஆப்ஷன் புறக்கணிப்பு, கலெக்டர், இது ரெண்டும் அவருக்கு அவமானம்.
அவ்வளோதான். அவமானம்.
நீங்கள் இதுனா நீங்கள் கொஞ்சம் மூச்சு விட்டுக்கலாம். ஒரு 50 எம்எல்ஏ, அடுத்து 2029 ஒரு 5 எம்பி, நல்லா மூச்சு விட்டுக்கலாம். 2029க்கு மேலே தைரியமாக நீங்கள் என்ன முடிவுனா எடுக்கலாம். ஆனால் இப்போ நீங்கள் பண்ணிங்கன்னா ஒன்றும் இல்லாமல் போய் தொண்டர்கள் சோர்ந்து போய் எல்லாரும் இதாகி நீங்களும் ஒன்றும் இல்லாமல் போவீங்க. இதுக்கப்புறம் பிரச்சாரம் பண்ண விடுவாங்களா அவங்கள?
எப்படி நம்ம முடியும்?
சரி, அதுக்கு ஏதாவது ஒருத்தன் 1 2 மறுபடியும் ஸ்டாம்ப் ஆகி செத்து போயிட்டாங்கன்னா மறுபடியும் ஒரு பெரிய வழக்கு போடுவாங்க. ஜனங்க உங்களை ஏற்றுக்குவாங்களா? என்னையா இப்போ தான் 41 பேர் இது நாங்கள் சரி இவர் சொன்ன நம்ம போராடலாம் இதே மாதிரி பண்ணியிருந்தாருன்னாங்க அர்த்தம்னுவாங்க. அப்போ இந்த மாதிரி விவகாரங்களில் துணை நிற்கிற பொதுச் செயலாளரை தலைமறைவுனா இந்த கட்சி எப்படி? அதுக்கு ஒரே தீர்வு இவர்கள் என்டிஏ பக்கம் நகர்றது தான் அப்படின்றது தான் என்னுடைய கணிப்பு. இந்த
ஒருவேளை இப்போ இவர் என்டிஏ பக்கம் நகர்வராக இருந்தாலுமே என்டிஏல ஏற்கனவே நம்ம அதிமுக பிஜேபியோட இப்போ இவர் அன்புமணி அண்ணா அவர் தான் அங்கே வரதான் இருக்கிற மாதிரி இருக்காரு. ஏற்கனவே நேற்றும் திருநெல்வேலியில் அவர் பேசும்போது விஜய்க்கு ஆதரவாக தான் அவரும் பேசியிருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது இது பலம் வாய்ந்த கூட்டணியாக மாறும். ஆனால் சீட்டு ஒதுக்கீடுல என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
சீட்டு ஒதுக்கீடு ஏடிஎம்கே கிட்டத்தட்ட 134 சீட்டு வரைக்கும் நிற்பாங்க. மீறி 100 சீட்டை பிரித்து கொடுக்கறதுக்கான வேலை போகும். அந்த 100ல் ஏன்னா இது எல்லாமே 100% ஜெயிக்கிற மாதிரி தான் அமையும்.
ஆமாம்,
50% வரைக்கும் அவர்களுடைய ஓட் பர்சன்டேஜ் போயிடும்.
கூடிரும்.
அப்போ 10% விக்ட்ரின்றது உறுதியாகிடும். 10 நின்னா 8 ஜெயிக்கிறது மாதிரி ஆகிடும். அந்த வின்னிங் பர்சன்டேஜ் வந்து 80% மேலே தான் இருக்கும்.
ஆமாம்
அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் 134 திமுக அதிமுக நிற்கிதுன்னா அதில் 118ன்றது அவங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். சரி, இன்னும் பயந்து போய் 144 நிற்கிறாங்கன்னா மீதி 90 ஒதுக்குறாங்கன்னா விஜய்க்கு ஒரு 40, பாஜகவுக்கு ஒரு 30, 70, இது பாமகவுக்கு ஒரு 20, 90. இல்லை இந்த பாமகவுக்கு 20 கொடுக்காம 10 கொடுத்தா கூட அவர் ஜெயிக்கிறது தானே.
ஆமாம், கண்டிப்பாக
அப்போ நெருக்குவாங்கல்ல. இப்போ விஜய் வந்துட்டா பாமக எப்படி பார்ப்பாங்க? 10 சீட்டு தரேன், 5 தான் இருக்கீங்க எம்எல்ஏ, 10 கொடுத்தா 10 ஜெயிப்பீங்க, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு.
10 உறுதி ஜெயிப்பார்
மீதி 10ல் இவங்களுக்கு பிரேமலதாக்கு 5, இந்த இவருக்கு புதிய தமிழகம், அப்புறம் அந்த இவர் கிருஷ்ணசாமி வந்தாருன்னா அது வந்தாங்கன்னா உங்களுக்கு அவங்களுக்கு 2 2 சீட்டை கொடுத்துட்டு பண்ணலாம்.
ஜான் பாண்டியன்.
இல்லையா மீதி எல்லாருமே ரெட்டையில் நில்லுங்கன்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருக்கலாம்.
கண்டிப்பாக
தேமுதிகவும் பாமகவும் இதுவும் வந்தாங்க.
தவெக தவிர
ஆமாம், அப்போ ஒரு 40 சீட்லேருந்து 50 சீட்டுன்றது இவங்களுக்கு பெரிய விஷயம், வெற்றி கூட்டணி.
கண்டிப்பாக. இதற்கிடையில் நம்ம ஒரு பொதுவாக ஒரு கூட்டணி அமைக்கிறது, இது விஜய் அவர்களுக்கு இதுக்கு முன்னாடி அனுபவம் இல்லாமல் அவங்க கூட இருக்கிறவங்களுக்கு அனுபவம் இல்லை. ஒரு தொகுதி உடன்பாடு கன்ஃபார்ம் ஆயிரும். அதுக்கப்புறம் எந்தெந்த தொகுதிங்கிற ஒரு விஷயம் வரும்.
ம்,
அது விஜய் இப்போ வரைக்கும் அவரோட ஸ்ட்ராங்கான தொகுதி எதுங்கிறது தெரியாது.
எதுன்னு தெரியாது,
அப்போ அதிமுக குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு 40 தொகுதி கொடுத்தா அதில் அவருக்கு ஒரு 30 ஜெயிச்சாலுமே அதை வச்சு அவர் ஸ்ட்ராங் எதுங்கிற கண்டுபிடிக்க முடியும்.
ஸ்ட்ராங் பண்ணிக்கலாம். ஆமாம்,
ஸோ இந்த ஒரு விஷயமுமே வந்து இது ஒரு பெரிய பலமாக வந்து அமையும். இதுக்கு இப்போ நீங்கள் இப்படி கணக்கு போட்டு சொல்லிட்டீங்க. அப்போ நம்ம டிடிவி ஓபிஎஸ் அவர்களோட நிலைமை, செங்கோட்டையன் அவரோட
அவுட் அவுட், அவ்வளோதான். அதை அவர் அன்னைக்கே சொல்லிட்டு போனாருங்க.
4 பேர் இருந்தால் 4 பேரா
ஏங்க அவர் அங்கே அந்த இதுக்கு போகும்போது சொல்லிட்டு போனார்ல, அமித்ஷா பார்க்க போகும்போது அந்த நம்ம அன்னைக்கே பேசணும்.
டெல்லி போகும்போது?
இது அவர்களுக்கு மட்டும் இல்லை, அமித்ஷாவுக்கும் அந்த பதில்னு, இவர்களுக்கு எந்த நாளும் இடம் இல்லை அப்படின்னு. அப்போ இன்றைக்கி கூட்டணி இறுதியாகி பெரிய அளவு போகுதுன்னா, இல்லாட்டி நீங்கள் தாமரையில் நிற்க வச்சிங்கன்றுவாங்க.
கண்டிப்பாக.
அவ்வளோ அக்கறை இருந்தால் 30 சீட்டு வாங்கினீங்கன்னா அதில் நிற்க வச்சுக்கோங்க அப்படின்னு. அந்த அளவுக்குலாம் டிடிவி அவ்வளோ பேசிட்டாருங்க. சரிங்க, டிடிவிக்கு சில ஆப்ஷன் பாஜகவே கொடுக்கும். எப்படின்னா, உங்களுக்கு 2-3 சீட்டு தரோம், தாமரையில் நில்லுங்க, முதல் வேலையாக முதல்வர் வேட்பாளராக எடப்பாடி ஏற்றுக்கிறேன்னு அறிக்கை விடுங்கன்னு.
இல்லை நீங்கள் நிற்காதீங்கன்னு சொல்லிட்டாங்கன்னா அதோட முடிஞ்சு போச்சு. இல்லைண்ணே நீங்கள் நிற்காதீங்க, உங்கள் ஆளுக்கு சம்மந்தம் பண்ணா அவர்
ஆ நோ, அந்த கூட்டணிக்குள்ளே வரதுனால நீங்கள் எடப்பாடியை முதல்வராக நான் ஏற்றுக்கொள்கிறேன்னு அறிக்கை விடுங்கன்னா அவர் முடியாதுன்னா கிளம்புங்கன்றுவாங்க.
சொல்லணும். முடியாது,
அதுக்கப்புறம் நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாதுங்கன்றுவாங்க. ஓபிஎஸ் தான் எது பண்ணாலும் ஓகே தலைவரே, போய் எடப்பாடி காலில் விழணும்னு சொல்லுங்கள், நான் ரெடியாகிறேன்ன்ற அளவுக்கு அவருக்கு.
பப்ளிக்கலால் விழுவார்.
அதனால் அவருக்கு 2-3 கொடுத்தா கூட அதை இது பண்ண மாட்டாங்க. வேறு யார் இருக்கா? செங்கோட்டையெல்லாம் அவ்வளோதாங்க, சீட்டு கொடுக்க மாட்டாங்க, இல்லை கொடுப்பாங்க, கொடுத்தாலும் அவர் நிற்கவே மாட்டார்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக.
ஏன்னா நின்னாலும் அவருக்கு என்ன மரியாதை இருக்க போகுது. அதனால் அது நீங்கள் கணக்கில் வராது. அவர் இருந்தும் இல்லாமல் தான் இருக்கிறார்.
ஒருவேளை இந்த மாதிரி ஒரு கூட்டணி அமையும் போது ஏற்கனவே விஜய் அவர்களை கட்சி ஆரம்பத்திலேருந்து என்னுடைய கொள்கை எதிரி பிஜேபி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பரப்பி இப்போ வரைக்கும் கடைசி நாமக்கல் வரைக்கும் அவர் பேசிட்டு வந்திருக்கார். நாமக்கல்ல தெரியாதத்தனமாவோ அல்லது தெரிஞ்ச தெரியாதனமோ ஏடிஎம்கேயும் டச் பண்ணிட்டார். இது வரைக்கும் அவர் டச் பண்ணது ஏடிஎம்கேயும் டச் பண்ணிட்டார். இப்படி ஒரு விஷயத்தை அமையும் போது திமுக கூட்டணி கட்சி சார்பாக எந்த மாதிரியான ஒரு அடிகள் திருப்பி கொடுக்க வாய்ப்பு இருக்கும்?
நல்லா கடுமையாக பண்ணுவாங்க.
ஆனால் அது மக்கள்கிட்ட போய் சென்றடையுமா?
நாங்கள் ஒன்றும் பெருசாலாம் எடுபடாது. மக்கள் அப்படிலாம் பார்த்தீங்கன்னா, நான் தான் சொன்னேன், 99ல் உள்ளாட்சி தேர்தலில் நோட்டீஸ் அடித்து கொடுத்தோம், கலைஞர் போயிட்டார் பிஜேபி கிட்ட அப்படின்னு, முஸ்லீம் மக்கள் வாழ்கிற பகுதியிலேயே. ஆனால் 10% டிஎம்கே விழுந்துச்சு, சிபிஎம்முக்கு ஒரு ஓட்டு கூட இல்லை.
டிஎம்கே
இதுதான் மக்கள். அதனால் அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. அப்படி பார்த்தாலும் அவங்களை யார் பார்க்க போகிறா? சிறுபான்மை மக்கள் பார்ப்பாங்களா?
ம்.
அதை வச்சுக்கோ அப்படியே. ஆனால் பெரும்பான்மையான மக்கள் வந்து இது ஜெயிக்கிற கூட்டணின்ற முடிவு ஒரு உளவியல் ரீதியாக வந்துடும்.
வந்துடும்.
இவர்களும் வேகமாக போட்டிடுறதுலாம் பல பேர் சீட்டெல்லாம் கேட்க மாட்டாங்க. டிஎம் கூட்டணிலேயே இப்போவே பல பேர்கிட்ட பேசும்போது ஐயோ நாங்களாம் தோக்கிறதுக்கு இதுக்கு நாங்கள் நிற்கணுன்ற மாதிரி. அப்போ முயற்சி எடுக்கிறதும் ஸ்பீடும் குறையும், போட்டியிடுற ஆட்களும் குறைவாங்க. ஒரு சோர்வு நிலை வந்துடும் உள்ளுக்குள்ளே. அதுவே உங்களுக்கு பாதி போரில் தோக்க போகிறோன்னு சண்டை போடுறவன் ஜெயிக்க முடியாது.
கண்டிப்பாக.
இது இந்த கூட்டணி அமைஞ்சிச்சுன்னா அந்த மனநிலைக்கு அவங்க வந்துடுவாங்க.
ரைட்.
கூடுதலாக ஒரு தகவல் சொல்கிறேன், இந்த இன்னைக்கு கூட தினமலரில் போட்டிருக்காங்க, ஸ்ட்ராட்டஜி டீமை வச்சு எப்படிலாம். இது என்ன பெரிய கைப்புண்ணு கண்ணாடி திரையா? சகல வகைகளிலும் அதிமுக விஜய் இந்த கூட்டணி அமையாமல் இருக்கிறதுக்கான வேலை எல்லாமே ஊடகங்கள் மூலிமா பல இது பண்ணுவாங்க, புது புது பிரச்சனையை உருவாக்குவாங்க, இது எல்லாமே நடக்கும். இதெல்லாம் மீறி விஜய் முடிவெடுத்தாருன்னா அவருக்கு நல்லது, இல்லாட்டி ஒன்றும் கெட்டு போகாது, அப்படியே தான் அவர் இருப்பார்.
கண்டிப்பாக.
போட்டி கடுமையாக இருக்கும் என்டிஏக்கும் திமுகவுக்கும்.
கண்டிப்பாக.
நீங்கள் விஜய்க்கு போட்ட ஆட்கள் எல்லாருமே போன தடவை திமுகவுக்கு போட்டவங்களாம் விஜய் ஆட்கள், அவன் அப்படியே விஜய்க்கு போட போகிறான், இன்னும் வெறுப்பாக போடுவான்.
கண்டிப்பாக. இது இந்த ஆக்ஷன்ஸ்க்கெல்லாம் பயங்கர
இதில் இன்னும் சில பேர் விஜய் கூட்டணி வந்து தனியாக திமுக தோக்கடிக்க முடியாது, ஏடிஎம்கேக்கு போட்டால் திமுக தோக்கடிப்பாங்கன்ற வெறுப்பில் ஏடிஎம்கேக்கு போட கூட ரெடியாக இருப்பான்.
வாய்ப்பு இருக்கும்.
ஏன்னா அவனுக்கு வந்து உள்ளூரில் வேட்பாளர் யாரும் இல்லை, இது என்னடா அவனுக்கு 10,000 ஓட்டு வாங்கி இவன் ஓட்டை பிரிக்க போகிறான், அதை விட ஏடிஎம்கே போட்டால் திமுக தோக்கன்ற மாதிரி மனநிலையம் மாறும்.
கண்டிப்பாக.
இந்த மாதிரி வாய்ப்புகள்லாம் கூட இருக்குது.
கண்டிப்பாண்ணா. இதை தொடர்ந்து திமுகவில் இன்றைக்கும் வந்து உடன்பிறப்பேவா மூலமாக மாவட்ட செயலர், மாவட்ட பொறுப்பாளர்களாக மாற்றிட்டு இருக்காங்க. அதில் இன்றைக்கு அரூர் தொகுதிக்கு வந்து புதுசாக வந்து ஒருத்தர் நியமனம் பண்ணியிருக்காங்க. திமுக வந்து இந்த உடன்பிறப்பேவா மூலமாக நிறைய உட்கட்சி பிரச்சனைகளை வந்து சால்வ் பண்ணுறாங்க. ஹிட்லர் மாதிரி நான் மாற போகிறேங்கிற சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது ஒவ்வொரு ஸ்டெப்பாக எடுத்துகிட்டு இருக்காங்க. இது எந்த அளவு வரைக்கும் போகும் நீங்கள் நினைக்கிறீங்க?
இப்போ இந்த விவகாரத்தில் ரொம்ப பிரச்சனையாகி சில இதை மாற்றுறாங்க. இன்றைக்கும் யாருடைய ஆளை மாவட்ட செயலரை போடணுன்றதில் உதயநிதிக்கு, பெண்ணு டீமுக்கு, அதை மாப்பிள்ளை இதுக்கு, லோக்கல் அமைச்சர்களுக்கெல்லாம் பெரிய பிரச்சனை ஓடிட்டு தான் இருக்குது. பாருங்கள், கார்த்திகை தூக்குனாங்க, செந்தில் பாலாஜி அதில் ஆப்ரேட் பண்ணுறாரு. அப்போ அந்த கார்த்திகை தூக்குன அந்த ஆட்கள், அவங்க ஆதரவாளர்கள், இந்த மாதிரி இது பல விஷயங்கள் அவங்களுக்குள்ள உட்கட்சி பூசல் பயங்கரமாக இருக்குது. என்னென்னா மீடியாக்கள் அதை பெருசாக எடுத்து எழுதுறது கிடையாது. அதே இங்கேன்னா பெருசாக பூத கண்ணாடி வச்சு பார்த்துட்டு இருப்பாங்க. இது என்ன வேணால் பண்ணிட்டோங்க, இது அதுக்கான காலம் இல்லைங்க. இப்போ தேர்தல் காலம், கூட்டணி காலம். இன்னும் டெவலப்மெண்ட்டு போக போக என்ன ஆகும்னா இந்த மாற்றுறது கிட்டுறதுலாம் வேலைக்கே ஆகாது.
தேர்தல் நோக்கி நகரும் பொழுது தான் அதோடைய வீழ்ச்சி என்னன்னு தெரியும்.
கண்டிப்பாண்ணே. நேற்று மழைநீர் வடிகால் விஷயமா வந்து அமைச்சர் KNR அவர்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்டாங்கண்ணே. அதுக்கு அவர் வந்து ரொம்ப ஒரு அழகான ஒரு பதிலை சொல்லியிருக்காரு. அது எப்படி பார்க்குறீங்க?
அவர் ஏற்கனவே இதே காலத்தில் ஆரம்பத்தில் எந்த வகையான மழை பெய்தாலும் 20 சென்டிமீட்டர் மழை பெய்தாலும் தண்ணீர் வடியக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாங்கள் உருவாக்கணும்னாரு. போக போக அவருக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம வாக்குறுதிலாம் இங்கே நம்ம சொன்னதுக்கும் இங்கே நடக்கிறதுக்கும் சம்மந்தமே இல்லைன்னு. அவர் கொஞ்சம் வெளிப்படையான அமைச்சர், அதனால் இப்போ சொல்லி வச்சிட்டாரு, தண்ணி தேங்க தான் செய்யும், ஒரு வேறு வழி இல்லைன்னு. அப்போ எந்த அளவிற்கு மழைநீர் வடிகால் பணிகள் நடந்திருக்குன்றதை அவர்லாம் சொல்ல தேவையில்ல, நீங்கள் போய் ரோட்டில் போய் பார்த்தீங்கனாலே தெரியும் எந்த அளவுக்கு இருக்குது.
நடந்திருக்கு.
சாலைகள் போட்ட பிறகும் சாலைகளில் இருக்கிற பள்ளங்கள், அதாவது தார் போட்டுல பள்ளம் மேடுகளை நிரப்பாதது, பேட்ச் ஒர்க்கு தான் அதிகமாக சென்னையில் நடக்குது. மழைநீர் வடிகால் பணிகள் வந்து இப்போவும் நடந்துக்கிட்டு இருக்குது. அதெல்லாம் வந்து ரொம்ப காமெடியான ஒரு விஷயம். இந்த ஆரம்பிக்க போகுது பருவமழை, அப்போ அந்த மாதிரி தான் போகுது.
பருவமழை.
அதனால் நீங்கள் புதுசாக இவர்கள்லாம் மாற்றம் கொண்டு வந்துட்டோம். அது ஒரு தடவை நடந்தது. ஸ்டாலின் வரத்துக்கு முன்னாடி அதிமுக ஆட்சியில் லஸ்ஸில் அந்த இவர் சிவபிரகாசம் சாலைன்னு நினைக்கிறேன், அந்த சாலை நீங்கள் அந்த விவேகானந்தா காலேஜிலேருந்து வந்து இந்த ரோட்டில் ராயப்பேட்டை ஹை ரோட்டில் ஏறும் அந்த இடம்.
ஆ.
அப்புறம் ராயப்பேட்டாவிலேருந்து லஸ்ஸு போகிற அந்த டி ஷேப்பில் இருக்க அந்த பகுதி முழுவதும் ஒரு மழையில் சரியான வெள்ளம், தண்ணி எங்கேயுமே வடிகிறதுக்கான ஏற்பாடு இல்லை.
சர்க்கிள்.
அதேமாதிரி ஜிஎன்செட்டி ரோட்டில் எப்போவுமே தண்ணி நிற்கும், மழை பெஞ்சதுன்னா கடுமையாக நிற்கும். அதற்கு பிறகு ஸ்டாலின் உள்ளாட்சித்துறை இதெல்லாம் வந்தால் பிறகு இதில் சிறப்பு கவனம் செலுத்தி தண்ணியே நிற்காம பண்ணிட்டாங்க. இப்போவும் ஜிஎன் செட்டி சாலையில் தண்ணி நிற்காது மழை பெஞ்சா, இப்போ நிற்குமானு தெரியாது.
நிக்காது.
அதே மாதிரி அந்த சிவபிரகாச சாலையெல்லாம் தண்ணியே நிற்காது, அந்த அளவுக்கு பண்ணிட்டாங்க.
கண்டிப்பா.
ஆனால் அந்த மாதிரி உறுதியை இவர்களை ஆட்சிக்கு வந்த இந்த தடவை இந்த இடத்துலலாம் தண்ணி நிற்கும், அதெல்லாம் தண்ணி நிற்காம பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு எந்த உறுதியும் இவர்களால் கொடுக்க முடியல. அதனால தான் மழை பெஞ்சா தண்ணி நிற்க தாங்க செய்யும். இப்போ இந்த மாதிரி கண்டுபிடிச்சிட்டாரு அவர். ஒரு ஹவர் நிற்கும்பா வடியும், அதெல்லாம் பார்க்கலாம், எத்தனை நாள் நிற்கிதுன்னு பாருங்கள். ஒரு ஹவர் நிற்கும் வடியும்லாம் சொல்கிறாரு, எத்தனை நாள் நிற்குன்றதெல்லாம்
கண்டிப்பா. இப்ப நார்மல் மழைக்கு தண்ணி கட்டி நிக்க தானே செய்யுது. வண்டியிலே வர முடியலையே அந்த அளவுக்கு இருக்கு.
அதுதான் சொல்கிறேன். இந்த தடவை க்ளவுட் பஸ்டர் இருக்குன்றாங்க நீங்கள் வானிலை ஆய்வாளர்கள்லாம்.
இல்ல அதை விட இந்த தடவை என்னமோ வித்தியாசமா ஒவ்வொரு ஏரியாலையும் மழை பெஞ்சு தண்ணி கட்டி அது சேறு மாதிரி மாறி இருக்கு. மண்ணோட சேர்ந்து அது தண்ணியை வந்து சேறு மாதிரி மாறி நிறைய இடங்கள்ல டூ வீலர் விழுறதை நம்மளும் பார்த்துட்டு தான் இருக்கிறோம். அந்த அளவுக்கு இருக்கு. இப்போ இதில் வந்து இப்போ சோழிங்கநல்லூர் விஷயங்களை வந்து இன்னைக்கு தினமலரில் ஒரு விஷயம் போட்டிருக்காங்க. அவன் இவர் எம்எல்ஏ சரியும் சேர்மன் சைட்லேயும் வந்து இருந்ததுனால சரியாக வேலை நடக்கலைங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு பிரிவு ஒவ்வொரு மண்டல வயசாகவும் நிறைய பிரச்சனைகள் வந்து சென்னை சந்திக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. எப்படி பார்க்குறீங்க? உட்கட்சி பிரச்சனை இதில் விளையாடுதுங்களா?
நீங்கள் மேயரு எதுக்குமே இது கிடையாது.
ஆமாம்,
அப்போ அதிகாரிகள் தான் ஆட்டம். அதிகாரிகள் அங்கே மேலே எந்த அதிகாரிகள் கோஷ்டியில் இருக்காங்களோ அந்த மாதிரி வந்துடுச்சு. அப்போ அதிகாரிகளை கட்டுப்படுத்துகிற அந்த எந்த ஏற்பாடும் கிடையாது. ஒவ்வொரு துறை வேறு வேறு துறைகள் இணைஞ்சி தான் சென்னையுடைய அந்த விஷயங்கள்லாம் நடக்கணும். சாலை, மழைநீர் வடிகால், மின்வாரியம் எல்லாரும் இணைஞ்சி தான் வேலை செய்யணும். இங்கே அது ஒற்றுமையே இல்லாமல் ஈகோவில் யாரும் யாரையும் கேட்க முடியாதுல்ல, அந்த மாதிரி ஆயிடுச்சு இப்போலாம்.
கண்டிப்பாக
அதிகாரிகள் ஆட்டம்தான் அது. ஆமாம், எம்எல்ஏ எதிரிலேயே அந்த சண்டைலாம் நடந்திருக்கு. அதனால் அந்த பணிகள் வந்து இது எந்த மாதிரி ஏரியா சோழிங்கநல்லூர் நீங்கள் உலக அளவில் நீங்கள் டைடல் பார்க்கு மற்ற விஷயங்களை ஈர்க்கக்கூடிய இடம்.
எல்லாமே இருக்குது.
ஆனால் மழை பெஞ்சால் முதல்ல தண்ணி கடுமையாக பாதிக்கப்படுறது அந்த தரமணி, சோழிங்கநல்லூர் அந்த ஏரியா தான். நீங்கள் வாழ்கிறதுக்கே பிரச்சனைன்ற மாதிரி அந்த இடம்லாம் மாறி நிற்கும் கடும் மழையில் ஒவ்வொரு வருஷமும்.
பெருங்குடியில் ரொம்ப மோசமாக இருக்கும்,
அதே மாதிரி பள்ளிக்கரணை அந்த சைடு, அந்த தென் சென்னையில் அந்த பகுதி முழுவதுமே இதான் நிலமை, வேளச்சேரியிலேருந்து எல்லாமே. அதே மாதிரி மத்திய சென்னை பகுதிகள்லையும் இந்த ஓட்டேரி இந்த சைடுலாம் நீங்கள் பெரிய பிரச்சனை. அப்போ இப்போ வந்து எங்கே தண்ணி தேங்குதுன்ற மாதிரிலாம் அவங்களுக்கு இது பண்ண முடியாது. இன்னொன்று, நீங்கள் சமீப காலமாக பருவமழை பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்டேட்லேயுமே க்ளவுட் பர்ஸ்ட் அதிகமாக 20 சென்டிமீட்டர் மழைக்கே நம்ம தாங்க மாட்டோம்.
அதிகமாகுது.
க்ளவுட் பர்ஸ்ட்லாம் வந்ததுன்னா ஒரு நைட்டில் என்ன ஆகும்னு தெரியாது. இப்போ நீர் வடிகிறதுக்கான ஏற்பாடுகள் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. அடையாறு ஆறு அகலப்படுத்துறது மற்ற விஷயங்கள்லாம் ஏகப்பட்ட பின்னடைவுகள் இருக்குது. என்ன பண்ண போகிறாங்கன்றது இந்த மழைக்காலம் பார்க்கும். இந்த மழை காலத்தில் இவர்களுடைய நிவாரண பணி ஏதாவது தொய்வு வந்ததுன்னா தேர்தல் எதிரொலிக்கும்.
கண்டிப்பாக. இதை தொடர்ந்து நேற்று திருமா அவர்களுடைய காரில் வந்து ஒரு சிறிய விபத்து நடந்திருக்குன்னா, அதை தொடர்ந்து ஒரு அந்த இடமே ஒரு கலவரமாக மாறி இருக்கு. அது எப்படி பார்க்குறீங்க அந்த விஷயத்தை?
விநாசே காலம் விபரீத புத்தி அப்படின்னு சமஸ்கிருதமா? சமஸ்கிருதத்தில் இருக்குது.
சமஸ்கிருதம்
தமிழகத்துலேயும் தமிழ்லேயும் அது அதிகமாக சொல்லுவாங்க, விநாச காலம் விபரீத புத்தின்னுவாங்க.
சொல்லாங்க, இதை புத்தியுமாங்க
அதாவது ஒரு இது முடியும் பொழுது எனக்கு என்னென்ன அந்த விபரீத புத்திகள் அதிகமாக இருக்கும், அது ரொம்ப அது இன்னும் ஸ்பீடாக முட்டு சந்து கூட்டு போகும்னு. இங்கே திமுக காரங்களை விட இந்த கூட்டணி கட்சிகள் இருக்குல்ல, அதிலும் குறிப்பாக திருமாவளவன் விடுதலை சிறுத்தைகள் மேலே நல்ல அபிப்பிராயமே யாருக்குமே கிடையாது.
போட்டி போடுறாங்க.
நீங்கள் நேற்று அந்த காணொலி பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இந்த அவர் வண்டி எடுத்துகிட்டு போகிறாரு, திருமாவளவன் வண்டி அந்த வண்டியில் லைட்டாக இடிச்சிடுது. அவர் நிறுத்திட்டு திரும்பி கேட்டுறாரு, போய் கேட்குறாரு. கேட்டவுடனே வண்டிக்குள்ளே திருமாவளவன் இருக்கிறாருன்னு தெரிஞ்சோன்னா அவர் திரும்பி வந்துடுறாரு. சரி, நம்ம எதுக்கு இதில் வம்பு, நம்ம ஒன்றும் பெருசாக இடிக்கலன்ட்டு அவர் வந்து வண்டி எடுக்கிறார்.
ஆமாம்
அப்போ இன்னொரு வக்கீல் ஒருத்தர் கோட்டு சூட்டு போட்டவன்னு சொல்லுவார், ஏ கிளம்பா கிளம்பா, தலைவர் வண்டிப்பா கிளம்பா அப்படின்னு வாப்பில் சொல்லிவிட்டு அவர் கோட்டை கழட்டுவார்.
கோட்டை.
அப்போ ஒருத்தர் பின்னாடி இருந்து அந்த ஆள ஒரு அடி அடிப்பார். இவர் உடனே வண்டியை இதை எடுத்துக்கிட்டு இருக்கிறவர் வண்டியும் தள்ளுவாங்க. அப்போ வண்டியை பிடிச்சிக்கிட்டே அவங்கள திரும்பி பார்ப்பார். இந்த நடுவில் ரெண்டு பேர் ப்ளூ ஷர்ட் போட்டு ஒருத்தர் வந்து இன்னொருத்தர் வந்து வண்டியை பிடுங்கி தள்ளி விட்டு அந்த வண்டி போய் நடு ரோட்டில் திருமாவளவன் பார்த்துக்கிட்டு தான் இருப்பார். போய் நடு ரோட்டில் உள்ள ரெண்டு போலீஸ்காரங்க ஓடி போய் அந்த வண்டியை தூக்கி ஓரம் நிறுத்துவாங்க. இந்த கேப்பில் ஒரு காக்கி சட்டை போட்ட ஒருத்தர் அடிப்பார் இந்த இடத்துல.
ஆமாம்
அவரை சமாளிக்கும் போது இன்னும் இந்த புது சட்டை அடிப்பு மறுபடியும் ரெண்டுலாம் அடிக்க ஆரம்பிப்பாங்க. ஒரு எஸ்ஐ வேறு வழியே தெரியாமல் அந்த இவரை அப்படியே முதுகை திருப்பி அவரை அப்படியே தள்ளிக்கிட்டு பார் கவுன்சிலுள்ள ஓடுவார். இது எல்லாவற்றையும் திருமாவளவனும் பார்த்துக்கிட்டு இருப்பார். இதுக்கு பிறகு அவரை உள்ளே போய் அடிக்க போய் அவர் பிபி அதிகமாகி மயக்கம் போட்டு வந்து ஸ்டேஷனில் கொண்டு போய் அவரை தரையில் படுக்க வச்சு அவங்க வந்து அவங்க அக்காவெல்லாம் பார்க்க விடாமல் எல்லா இதுவும் பண்ணியிருக்காங்க. அவர் ஏதோ ஆம்புலன்ஸ் வச்சு அவர் ஹாஸ்பிட்டல் கூட அனுப்பலை. போலீஸுக்கு என்ன பயனா வெளியில் மறுபடியும் அடிச்சிட்டாங்கன்னா அது ஒரு பிரச்சனை ஆகிடும்னு போலீஸை வச்சிருக்கு போல. அப்போ போலீஸையே மீறி இவர்கள், அதுவும் நீங்கள் பாருங்கள், டிஜிபி ஆஃபீஸ் முன்னாடி ஒருத்தர் தாக்குனாங்க, இங்கே பார்த்தீங்கன்னா கோர்ட் எதிரிலே தாக்குறாங்க.
ஏர்போர்ட் பற்றி அவரை தாக்குறாங்க.
அப்போ இவர்களுக்கு வந்து சட்டம் ஒழுங்கு இல்லை, இந்த கவர்மெண்ட்டுக்கு எந்த இதை பற்றியும் கவலை இல்லை. தலைவர் எனக்கு என்னன்னு போகிறாரு, ஏன் இறங்கி இது பண்ணிட்டு போங்க, எல்லாம் கிளம்புங்க, இதெல்லாம் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு போகணும்ல.
ஒன்றுமே இல்லையா?
ஆனால் மறியல் பண்ணுறாங்க. கொஞ்ச நேரத்தில் ரஜினிகாந்த் தலைமையில் வந்து மறியல் பண்ணுறாங்க.
மறியல்.
நீங்கள் கொஞ்சம் கூட அன்னைக்கு ரஜினிகாந்த் போயிட்டு என்ன சொல்கிறாரு, அவர் கத்தி எடுத்து குத்த வந்தார், அப்புறம் தான் எங்கள் ஆளுங்க அடித்தாங்கன்னு பச்சை பொய்யை சொல்கிறாரு. ரிப்போர்ட்டருக்கும் அவங்களுக்கும் வாக்குவாதம் ஆச்சு. இங்கே அதே மாதிரி இவரை கைது பண்ணணும், தாக்க வந்துட்டார். இசட் பிரிவு கேட்டு போடுறாங்க, போராடுறாங்க, இசட் பிரிவு தரணுமா இவருக்கு? அட ஒயிலானா டைரெக்டாக நடி ஹீரோ தான், அமெரிக்க மாப்பிள்ளாம் கிடையாதுன்ற மாதிரி அதெல்லாம் கிடையாது, நேராக எனக்கு இசட் பிரிவு தான் கொடுக்கணும் அப்படின்னு.
எஸ்பிஜி கேட்கல இல்லைண்ணே,
எதுக்குயா நான் ஒரு பைக் அடிச்சிட்டேன், அவர் தட்டி கேட்டார், எங்கள் ஆளுங்க போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டாங்க, அதுக்கு எனக்கு இசட் பிரிவு வேணும்.
அடிச்சிட்டாங்க.
கேவலமாக இல்லை. காலையில் திருமாவளவன் இந்த சம்பவத்தை கண்டுக்காமல் இருந்தால் கூட பரவாயில்ல, பச்சை பொய்யா அப்படியே மாற்றி சொல்கிறார்.
மாற்றி சொல்கிறாங்க.
இடிச்சிட்டு சண்டை போட்டார், இது பண்ணார், எங்கள் ஆட்களை அவர் அப்புறப்படுத்துறாங்க. அப்புறப்படுத்துறதா அது? என்ன அடி அடிக்கிறீங்க?
இல்லை, அவர் சண்டை போட்டார், கார் கூடயே சண்டை போட்டார், யாரு கூடயும் அவர் சண்டை போடலையே.
அவர் நீங்கள் அந்த இதை பார்த்தீங்கன்னா இடிக்கிறாங்க. இடித்த உடனே அவர் போய் கேட்குறாரு.
ஆமாப்பா, கிளியராக இருக்கு.
கேட்ட உடனே திரும்ப பார்த்துட்டு திரும்பி வந்து அவர் சாவி போட்டு வண்டி எடுக்கிறாரு. அப்போ அந்த வக்கீல் கூட ஒருத்தர் இன்னொருத்தர் சொல்லுவார், தலைவர் வண்டி பாப்பா பாப்பான்னுவார். அப்போது ஒருத்தன் அடிப்பான். அடிக்கும் போது இவர் வண்டியை இன்னொருத்தன் தள்ள பார்ப்பான். அந்த வண்டியை பிடிச்சிங்கன்னா திரும்பி பார்க்கும்போது வண்டியை பிடிச்சி தள்ளி விட்ருவாங்க. இதெல்லாம் திரும்ப பார்க்கலையா? இவங்க ஆளுங்க போட்டு அடின்னு அடிக்கிறத பார்க்கலையா? என்ன அப்படியே மாற்றி சொல்கிறாரு அவங்க இவங்களுக்கு. நான் என்ன கேட்குறேன், இது எல்லாமே ஜனங்க பார்க்குறாங்களா இல்லையா? இதை எடுத்து போட்டு அந்த சேனல் மேலே நடவடிக்கை எடுக்கணும் அப்படி இப்படின்னு என்ன நியாயம்?
இல்லை,
இதை தான் நான் விநாசகாலம் விபரீத புத்தின்னேன். நீங்கள் உங்களுக்கு வேணால் நியாயம் சொல்லிக்கலாம், என்ன வேணால் பண்ணிக்கலாம், ஆனால் ஜனங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, உங்களுக்கு வந்து தீர்ப்பை கொடுப்பாங்க.
கண்டிப்பாக
அதுதான் பிரச்சனை.
கண்டிப்பாக. மிக்க நன்றி. உங்கள் நேரத்தை நன்றி.